மக்கள் கிட்ட சொல்ற கருத்துக்கள், அ குறிப்பா மதம் சார்ந்து, மூட நம்பிக்கைகள் சார்ந்து, பகுத்தறிவு சார்ந்து சொல்ற கருத்துக்கள் போய் சேருதா? அது மக்கள் எவ்வளவு தூரம் ஏத்துக்கிறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஏற்கிறாங்க, பயப்படுறாங்க.
ம்.
நம்மளை வந்து ரொம்ப அடிமையாக இருந்த இந்தியாவில் இருந்த பயத்தை விட சுதந்திரமான இந்தியாவில் அதிக பயத்தோட மக்கள் இருக்காங்க.
ம். என்ன பயம் சார்? என்ன பயம்? எதனால பயம்?
அதாவது பொதுவாக எல்லா மனிதனுக்குமே மரணம் சார்ந்த ஒரு பயம் இருக்குது சார்.
ம்.
அப்புறம் நோய் சார்ந்த ஒரு பயம் இருக்கும் சார்.
ம்.
இப்போ சரியாக சொன்னால் ரொம்ப விசித்திரமான விஷயம், உலகத்திலே சுதந்திரமாக தன் வாழ்க்கையை தானே முடிவெடுக்கிறதுக்கு அதீத தைரியம் வேணும்.
ம்.
அந்த தைரியம் பல பேருக்கு கிடையாது.
ம்.
ஒரு ஜோசியர் சொல்லிட்டா பரவாயில்ல, எங்கள் தாத்தா சொல்லிட்டா பரவாயில்ல, அந்த சாமியார் அருள் வாக்கில் சொல்லிட்டா பரவாயில்ல. நான் கேட்குறேன், கண்டவனும் எதுக்குடா உன் லைஃப்பை பற்றி முடிவெடுக்கணும்?
ம்.
ஆ எவனவனும் உன் லைஃப்பில் எதுக்கு வந்து குறுக்க வரணும்? சில பேர் அவன் குழந்தைக்கு பேர் வைக்கணும்னு என்கிட்ட ஃபோன் பண்ணால் நான் சொல்லுவேன், இந்த பாரு நீ பெற்றது, அதை பார்த்த உடனே ஒரு பேர் உனக்கு தோணும், அதை சொல்லு. ரூல் ஆரம்பிக்கணும், கீழே ஆரம்பிக்கணும்னு என்கிட்ட கேட்குறியே, என்ன நியாயம்? நீ பெற்ற பிள்ளைக்கு நான் என்னடா பேர் வைக்கிறது?
ம்.
அந்த குழந்தைய பார்த்தவனுக்கு என்ன பேர் தோணுதோ அதை சொல்லணும்.
ம்.
பொறுப்பேற்றுக் கொள்வதற்கு ஒரு அதீத தைரியம் வேணும்.
ம்.
தான் சுயமாக நிற்பதற்கு தன்னுடைய கால் பலம் உடம்புக்கு தேவைப்படுற மாதிரி மனோபலம் வந்து வாழ்க்கைக்கு தேவைப்படுது. அது இன்னைக்கு தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்ட் மக்கள்கிட்ட இல்லை.